பொதுவாக சிவன் கோயில் ராஜகோபுரத்தோட வலது பக்கம் விநாயகரும் இடது பக்கம் முருகரும் இருப்பாங்க. ஆனால் uthirakosamangai கிழக்கு ராஜகோபுரத்தோட வலது பக்கம் முருகரும் இடது பக்கம் விநாயகரும் இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் தெரியுமோ? ஒரு சமயம் கைலை மலையில சிவபெருமான் பார்வதிக்கு வேதங்களின் உண்மை பொருளை ரகசியமா சொல்லிட்டு இருந்தார். ஏன் ரகசியமா சொல்றாருன்னு கேட்குறீங்களா? எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி சொன்னா அது மந்திரங்களை தவறா பயன்படுத்திடுவாங்க. அப்போ பார்வதி கிட்ட மட்டும் சொல்லலாமான்னு கேட்குறீங்களா? என்ன இருந்தாலும் சிவன் பார்வதி கணவன் மனைவி, அவங்களுக்குள்ள ஏன் ரகசியம், அதை விடுங்க. அந்த சமயத்துல பார்வதிக்கு தன் குழந்தைகள் விநாயகர் முருகர் நினைவு வந்துடுச்சு. கவனம் லேசா செதறி போச்சு. உடனே பொசுக்குன்னு கோபம் வந்துச்சு சிவபெருமானுக்கு. பெண்ணே, நீ மீனவ குடும்பத்தில் போய் படிப்பறிவில்லாத பெண்ணாக இருக்க கடவுது அப்படின்னு சாபம் கொடுத்துடுறார். இதை பார்த்த விநாயகரும் முருகரும் கடுப்பாயிட்டாங்க. ஒரு திரைப்படத்துல வடிவேலு சொல்லுவார்ல, ஒரு காக்கா லேசா கொஞ்சோண்டு அசிங்கம் பண்ணிட்டதுக்காக டீ கடையே கொடுத்துற அளவுக்கு கலவரம் பண்ணிட்டீங்களாடா அப்படின்னு. அது மாதிரி ஒரு சின்ன கவன சிதைவுக்காக சாபமா அப்படின்னு கோவப்பட்டு சிவபெருமான் கையில இருந்த அந்த ஓலைச்சுவடிகள்லாம் பிடுங்கி கடல்ல வீசி எறிஞ்சிட்டாங்க. uthirakosamangaiyila ஏது கடல்னு கேட்குறீங்களா? ஏற்கனவே இருந்திருக்கு, அதுக்கு புராண வரலாறு இருக்கு, வரலாற்று சான்றுகளும் இருக்கு. இப்போ கடல் ஏர்வாடி வரைக்கும் உள்ளார போயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்த்த சிவபெருமான் விநாயகருக்கும் முருகருக்கும் சாபம் கொடுத்துட்டார். ரெண்டு பேரும் இடம் மாறி இருக்கணும் uthirakosamangai கோயில்ல அப்படின்னு. ஆபீஸ்ல ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாருன்னா மேனேஜர் அவரை தண்ணி இல்லாத காட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றாருல, அது மாதிரி இருந்துட்டு போறாங்க. அதனால என்ன கொடி முழுகி போச்சு கேட்கலாம் இல்லையா? அதான் இல்லை. நாம இப்ப நான் கும்பிட போறேன், நிலைவாசலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர்னு நினைச்சுக்கிட்டு விநாயகா அம்ப உள்ளார முருகன் இருப்பார், அவர் குழம்பி போயிடுவார். அதே மாதிரி இந்த பக்கம் வந்து முருகர்னு நினைச்சுக்கிட்டு முருகா அப்படிம்பார், அங்க உள்ளார விநாயகர் இருப்பார், அவரு குழம்பி போயிடுவார். ரஜினிகாந்த் நடித்த தில்லு முல்லுன்னு ஒரு திரைப்படத்துல கடைசி சீன்ல தேங்காய் சீனிவாசர் செவத்துல பாட்டி இருக்கிற முருகர் படத்துக்கிட்ட போய் நின்று முருகா அப்படிம்பார். உடனே ஒரு குரல் கேட்கும், ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி நான் என்னை மன்னித்து விடு, நான் முருகன் இல்லை விநாயகர் அப்படிம்பார். ரெண்டும் பொருத்தமா இருக்கா?